Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஸமாதானம், ஸ்ரத்தைக்கு அப்புறம் ஸமாதானம் என்பதை சொல்லியிருக்கிறார். சமாதி ஷட்க சம்பத்தி என்று ஆறு சொன்னதில் இது ஆறாவது. ஸமாதானம் சமாதி என்ற இரண்டு வார்த்தைகளும் ஒரே அர்த்தமுள்ளவை. சமாதி சமம் முதலான ஆறு ஆத்மீக சம்பத்துக்கள் சமாதியில் முடிகின்றன. ஆனாலும் சமாதி என்பதே கடைசியான லட்சிய சாதனம். லட்சியமான பிரம்மத்தில் அப்படியே ஒன்றி போயிருக்கிற நிலையே சமாதி. ஆகையால் அது சாதனை என்று ஒருவன் பண்ணுவதற்குள் வரும் விஷயமில்லை. சாதனையின் முடிவில் பெறும் சித்தி நிலையே அது. ஆனபடியால் அதை ஆச்சாரியால் ஞான மார்க்கத்தின் இரண்டாவது ஸ்டேஜான சாதன சதுஷ்டயத்திலும் சொல்லவில்லை. அதற்கப்புறம் மூன்றாம் ஸ்டேஜில் சந்நியாசம் வாங்கி கொண்டு செய்ய வேண்டியவற்றிலும் சிரவணம் மனனம் நிதித்தியாசனம் என்று சொல்லும் அப்பியாசங்களோடு இதையும் இன்னொன்றாக சொல்லவில்லை. இத்தனை சாதனையும் பண்ணிய பலன் அது. அங்கே அந்த சமாதி நிலையில் அதை ஒருத்தன் அப்படியே அனுபவித்து கொண்டிருப்பானே தவிர ஸ்வய முயற்சியாக சாதனை என்று எதையும் பண்ண மாட்டான். பண்ண முடியாது, பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் சமாதி என்பதை ஆச்சாரியால் சாதனா கிரமத்தில் அங்கமாக சொல்லவில்லை. ஆனாலும் ஸ்ரத்தையில் இரண்டு கிரேட், பக்தியில் இரண்டு கிரேட் என்கிறார் போலவே இப்போது நான் சொன்ன சமாதி ஹையர் கிரேடாகவும் அதே போன்ற இன்னொன்று லோயர் கிரேடாகவும் இருக்கின்றன. இந்த லோயர் கிரேடைத்தான் சமாதி ஷட்க சம்பத்தியில் கடைசியானதான ஸமாதானம் என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். சமாதி என்றால் லட்சியத்திலேயே சொக்கி சொருகி ஒன்றாக போய்விடுவதைத்தான் பொதுவாக நினைப்பார்களாதலால் வித்தியாசம் தெரியும்படியாக இங்கே ஸமாதானம் என்று பேர் கொடுத்து சொல்லியிருக்கிறார். பிரகதாரண்யகத்தில் யாக்ஞவல்கிய மகரிஷி சொன்ன ஐந்து சமாச்சாரங்களோடு ஸ்ரத்தை என்பதையும் சேர்த்து ஆச்சாரியால் ஆறு சம்பத்துக்களாக வைத்தார் என்று சொன்னேன் அல்லவா? யாக்ஞவல்கியர் இந்த சமாச்சாரங்களை லட்சணமாக கொண்ட ஆசாமியை சாந்தன், தாந்தன், உபரதன் என்றெல்லாம் சொல்லி கொண்டு போகிறார். ஆச்சாரியால் அந்த ஆசாமிக்கு லட்சணமாக இருக்கும் சமாச்சாரங்களை சமம், தமம், உபரதி என்றெல்லாம் சாதனாங்கமாக சொல்லி இருக்கிறார். யாக்ஞவல்கியர் கடைசியாக அந்த ஆசாமியை சமாஹிதன் என்கிறார். அவன் எந்த லட்சணத்தால் சமாஹிதனாகிறானே அந்த சமாச்சாரத்தை தான் ஆச்சாரியால் ஸமாதானம் என்கிறார். சம கூட்டல் ஆகித சமாஹித? சம கூட்டல் ஆதான சமாதான. ஆகித ஆதான என்ற இரண்டு வார்த்தைகளுக்கும் ஒரே அர்த்தம்தான். ஒரு இடத்தில் சேர்த்து வைப்பது, நிலையாக உறுதியாக வைப்பது என்பதே இரண்டிற்கும் அர்த்தம். ஆகிதாக்னி என்று கேள்விப்பட்டிருக்கலாம். ஆகிதாக்னி வம்சம் என்று தங்களை பெருமையாக சொல்லிக் கொள்பவர்கள் உண்டு. அக்னியை காலம் தப்பாமல் குண்டத்தில் சேர்த்து வைத்து தன்னுடைய கிரகத்தில் அதனுடைய சாநித்தியத்தை நிலையாக உறுதிப்படுத்தி கொண்டவர்தான் ஆகிதாக்னி. பிரம்மச்சாரி தினமும் செய்யும் அக்னி காரியத்திற்கு சமிதாதானம் என்று பேர் சொல்கிறோம். சமித் கூட்டல் ஆதானம் தான் சமிதாதானம். அவன் சமித்தை சுள்ளியை அக்னியில் சேர்த்து வைக்கிறான். சேர்த்து வைப்பது ஒன்றில் கொண்டு போய் வைப்பது ஆதானம். சமாதானம் என்பதை அப்பியாசம் பண்ணுவதால் சமாஹிதன் எனப்படுபவன் எதை எங்கே சேர்த்து வைத்து நிலைப்படுத்துகிறான்? சம ஆதானம் தான் சமாதானம். அது என்ன சம ஆதானம்? சமம் என்றால் ஈக்குவல், ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் இருப்பது என்று எல்லாருக்கும் தெரிந்திருக்கலாம். வேறே பல அர்த்தங்களும் உண்டு. முழுசானதாக பரிபூர்ணமாக இருப்பதற்கும் சமம் என்றே பேர். சமாதானம் என்னும்போது ஒருத்தனுடைய சித்தத்தை பரிபூர்ணமாக ஒரே இடத்தில் சேர்த்து வைப்பது என்று அர்த்தம். கொஞ்சம் கூட அது அந்தண்டை இந்தண்டை ஓடாமல் சேர்த்து வைக்கணும். ஒரே சமயத்தில் சித்தம் பல தினுசாக சுவடு விட்டு கொண்டு பலவற்றை நினைக்கிறதல்லவா? அப்படி விடாமல் ஒருமுகப்படுத்தி நிலையாக உறுதி கொள்ளும்படி செய்ய வேண்டும். அதுதான் சம ஆதானம், சமாதானம். அப்படி சித்தத்தை நன்றாக சேர்த்து திரட்டி ஒன்றிலேயே நிலைப்படுத்தி இருப்பவன்தான் சம ஆகிதனான சமாஹிதன். இப்படி செய்து கொள்வதாலேயே அவனுக்கு ஏற்ற இறக்க கொந்தளிப்பு ஜாட்டியங்கள் இல்லாமல் ஒரே சீரான சம நிலையும் நன்றாய் வந்துவிடும். சமத்துவ நிலையில் தன்னை ஆதானம் செய்து கொண்டவனாகவும் ஆகிவிடுவான். சித்தம் முழுதையும் ஒன்றிலேயே திரட்டி நிலைப்படுத்தும் சமாதானத்தினால் சாந்தி என்ற அர்த்தத்தில் சொல்லும் கொந்தளிப்பில்லாத சமாதானமும் ஏற்பட்டுவிடும். ஒன்றிலேயே நிலைப்படுத்துவது என்றால் அந்த ஒன்று என்ன? சித்தம் நானா திசையிலும் ஓடாமல் சேர்த்து பிடித்து ஏதோ ஒன்றிலேயே வைக்கப்பட வேண்டுமென்றால் அந்த ஒன்று என்ன? சுத்தே பிரம்மணி, பரிசுத்தமான கலப்பில்லாத பிரம்மத்தில், பிரம்மத்திலேயே சதா சர்வதா சித்தத்தை பூர்ணமாக நிலைநாட்டுவதுதான் சமாதானம். சம்யக் ஆஸ்தாபனம் புத்தே சுத்தே பிரம்மணி சர்வதா தத் ஸமாதானம் இத்யுக்தம் என்று இப்படித்தான் ஆச்சாரியால் டிஃபைன் பண்ணியிருக்கிறார். சம்யக் என்றால் கரெக்டாக என்றும் பூரணமாக என்றும் இரண்டு அர்த்தம். இங்கே இரண்டையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆஸ்தாபனம் என்றால் ஸ்தாபிப்பதுதான், அதாவது நிலைநாட்டுவது. புத்தியை அப்படி எக்காலமும் சர்வதா சுத்தமான பிரம்மத்தில் பூரணமாகவும் வெகு சரியாகவும் சம்யக் நிலை நாட்டுவதாக எது ஒன்று உண்டோ அதுதான் தத் ஸமாதானம் என்று சொல்லப்படுகிறது. இத்யுக்தம் இதி உக்தம் என்றால் என்று சொல்லப்படுகிறது. மாயை கலக்காதது பிரம்மம் ஒன்றுதான். சர்வலோகத்திற்கும் ஆதாரமாக வைத்து சொல்லும்போது எந்த தத்துவத்தை பிரம்மம் என்கிறோமோ அதையே ஒரு ஜீவனுக்கு ஆதாரமாக சொல்லும்போது ஆத்மா என்பது. ஆத்மாவாகிய அந்த பிரம்மம் ஒன்றுதான் மாயையின் கலப்பற்றது. அதனால்தான் அதை சுத்தமான பிரம்மம் சுத்தே பிரம்மணி என்று சொன்னது. மாயை கொஞ்சம் கலந்து விட்டால் கூட கலப்படமாகிவிடும். ஈஸ்வரன் கூட அப்படி மாயை கலப்புள்ளவன்தான். நன்றாகவே மாயை கலந்துவிட்ட லோகத்தை நிர்வாகம் பண்ணுகிறவன் மாயா சகிதனான அந்த ஈஸ்வரன். பிரம்மம் நிர்வாகம் கிர்வாகம் எதுவும் பண்ணுவதில்லை. லோக சமாச்சாரமே அதற்கு தெரியாது. அதுதான் லோகாதாரம், லோகத்திற்கு ஆதாரம் என்றாலும் மாயை அதிலிருந்து லோக காட்சியை உண்டு பண்ணிற்றே தவிர அதற்கு லோகத்தோடு சம்பந்தம் இல்லை. அரை இருட்டு ஒரு கயிற்றை பாம்பு மாதிரி காட்டுகிறதென்றால், அதாவது அரை இருட்டு ஒரு கயிற்றின் ஆதாரத்திலிருந்தே பாம்பு காட்சியை உண்டு பண்ணுகிறதென்றால் அதனால் கயிற்றுக்கு வாஸ்தவமாக பாம்பு சம்பந்தம் உண்டா என்ன? அது கலப்படமில்லாத கயிறாகவே தானே இருக்கிறது. அப்படி கலப்பில்லாத ஸ்வச்சமான தத்துவமாய் இருப்பதால் சுத்த பிரம்மம் என்றது. சகுணமூர்த்தியாக உள்ள ஈஸ்வரனை பற்றி இல்லாமல் நிர்குணமான பிரம்மத்தை பற்றியே சித்தத்தை ஒருமுகப்படுத்துவதைத்தான் ஸமாதானம் என்பது. பண்ணுவது ஆத்ம சாதனை. நிர்குணமான ஆத்ம தத்துவமாக பிரம்ம தத்துவமாக இருப்பதை அனுபவத்தில் சாட்சாத்கரிப்பதற்கே சாதனை. அதனால் மாயா சகிதனான ஈஸ்வரனை இல்லாமல் மாயாதீதமான பிரம்மத்தில்தானே சித்தத்தை சிதறாமல் வைக்க வேண்டும்.
ஈஸ்வரன் என்றால் எல்லா தெய்வ மூர்த்திகளும் தான். ஆரம்பத்தில் அப்படி ஒரு மூர்த்தியை உபாசித்துதான் சித்தம் ஒரே வஸ்துவில் நிற்க பழக்கி கொண்டது. அது முதல் ஸ்டேஜில். இப்போது இரண்டாம் ஸ்டேஜில் அமூர்த்தமான பிரம்மத்தை குறித்தே சித்தத்தை ஆதானம் பண்ண வேண்டும். அவ்வப்போது சகுனமான ஈஸ்வரன் நினைவு வராமல் போகாது. அப்படி வந்தாலும் அவனை மாயாலோக நிர்வாகன் என்று நினைக்காமல் மாயையிலிருந்து ஞானத்திற்கு போக வேண்டும் என்ற அறிவை நமக்கு கொடுத்த அனுகிரக ஸ்வரூபம் கிரேஸ் என்று மாத்திரமே நினைத்து அவனே நிர்குணத்தில் சேர்க்கும் ஞான வழியை காட்டும்போது நாம் சகுனமான அவனை இதற்கு மேல் பிடித்து கொண்டு தொங்கப்படாது என்ற தீர்மானத்துடன் ஆத்ம தத்துவத்திலேயே சித்தத்தை திருப்பணும். நம்முடைய ஆத்மாவாக இருப்பதும் அவன்தானே. ஆகையால் ஆத்மாவை பிடித்து கொள்வதாலேயே அவனை பிடித்து கொள்வதாக, அதாவது பக்தி பண்ணுவதாக இருக்கட்டும் என்று நிர்குண சாதனையிலேயே சித்தத்தை திருப்ப வேண்டும். சகுன பிரம்ம நினைவு வந்தாலும் அவனை நிர்குண பிரம்மத்தில் கரைத்து அவனுக்கும் அடி ரூபம் அதுதானே என்று கரைத்து சுத்த பிரம்மத்திலேயே சித்தத்தை சேர்க்கணும். சித்தம் சித்தம் என்று நான் சொல்லி வந்திருக்கிறேன். ஆச்சாரியாலோ புத்தி என்று போட்டிருக்கிறார். சம்யக் ஆஸ்தாபனம் புத்தே, புத்தியை நன்றாக சேர்த்து பிடித்து எப்போதும் பிரம்மத்தில் ஸ்தாபிக்க வேண்டும் என்கிறார். புத்தி என்பது சித்தம் என்பதன் ஒரு குறிப்பிட்ட அம்சம், ஆஸ்பெக்ட். சித் என்பது அறிவு. அறிவு சம்பந்தப்பட்டதாக ஒரு ஜீவனிடம் இருக்கும் உறுப்பு சித்தம். இது உள்ளுறுப்பு, அந்த கரணம் என்பது. இங்கே அறிவு என்பது இன்டலெக்ட் என்பதாக புத்தியை கொண்டு செய்வது மட்டுமில்லை, அதுவும் இந்த அறிவில் அடக்கமேயானாலும் சித்தம் என்பது அது மாத்திரமல்ல, மனசில் உண்டாகும் உணர்ச்சிகளும் அதில் அடக்கம்தான். மனசின் காரியம் புத்தியின் காரியம், மனசு நினைப்பது, உணர்வது, புத்தி அறிவது எல்லாம் சேர்ந்தே சித்தம் என்பது. இப்படி இரண்டும் சேர்ந்ததாக அது இருப்பதால் தான் அத்வைத சாஸ்திரத்தில் மனஸ் புத்தி இரண்டையும் சுத்தப்படுத்தி இரண்டையும் ஒரு ஒருமுகமாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கு சித்த சுத்தி, சித்த ஐகாக்கிரியம் என்பதாகவே சொல்வது. சித்தம், மனஸ், புத்தி, அகங்காரம் என்ற நாலு நாளும் சேர்ந்தே அந்த கரணம் என்ற உள்ளுறுப்பு. நாளுக்கும் பொதுவாக உள்ள எண்ணம் என்பதற்கு பிறப்பிடமாக இருப்பது சித்தம். எண்ணுவதான இந்த சித்தம் மற்ற மூன்றுடனும் சேருவதாகும். மனஸ் என்பது உணரும் கருவி. அதற்கு நல்லது கெட்டது தெரியாது. பலவித உணர்ச்சிகளிலும் அது போய் விழும். புத்திதான் இதில் நல்லது கெட்டதை சீர்தூக்கி பார்க்கிற கருவி.
ஜட்ஜ்மெண்ட் பவர் அதற்குத்தான் உண்டு. அகங்காரம் என்பது எல்லா எண்ணங்களுக்கும் முதலாவதான நான் என்கிற பாவம். தன்னை பரமாத்மாவிலிருந்து பிரிந்த ஒரு தனி ஜீவனாக நான் போட்டுக்கொண்டு நினைக்கும் எண்ணமே அகங்காரம். அது எப்போது நசிக்கிறதோ அப்போதுதான் தனி ஜீவனாக உள்ள நிலை, ஜீவாத்மா என்னும் நிலை போய் ஆத்மாவை அறிந்து பரமாத்மாவாக இருக்க முடியும். இந்த அகங்கார நாசந்தான் சாதனையில் உச்சி கொம்பு. இங்கே சமாதானத்திற்கு லட்சணம் தரும்போது ஆச்சாரியால் சித்தம் என்பது தீர்ப்பு பண்ணும் திறமையை பெற்றிருக்கும்படியான புத்தி என்பதாக இருக்கும்போது அந்த புத்தியை பிரம்மத்திலேயே ஆதானம் பண்ணணும் என்று சொல்லி இருக்கிறார். சாதாரணமாக சித்தம் என்றாலே மனஸ் என்றுதான் நினைப்பது வழக்கம். அதே மாதிரி நன்றாக பூர்ணமாக இழுத்து பிடித்து சமாதானம் பண்ண வேண்டியது மனசையே என்றுதான் பொதுவில் சொல்வது. சரியாக அர்த்தம் தெரியாவிட்டாலும் கூட நாம் மனசு சமாதானமே ஆக மாட்டேங்கிறது, மனசை சமாதானப்படுத்திக்கோ என்றெல்லாம் தான் சொல்கிறோம். கர்மா பண்ணும் கர்த்தா மனஸ் சமாதியதாம், மனசை சமமாக, அதாவது அலையாமல் அமைதியாக அடங்கிய நிலையில் வைத்து கொள்ளுங்கள் என்று கர்மாவை நடத்தி கொடுக்கும் பிராமணர்களிடம் பிரார்த்தனை பண்ணுவான். அதற்கு அவர்கள் பிரதிவசனமாக பதிலாக அப்படியே இருக்கிறோம் என்பதற்கு சமாஹித மனச ஸ்ம என்பார்கள். கர்த்தா சமாதி என்ற வார்த்தையை சொல்ல பிராமணர்களோ அதே அர்த்தத்தில் சமாஹித என்று சொல்வதையும் கவனிக்கணும். இங்கேயும் மனசின் சமாதி அல்லது சமாஹித நிலை என்றே இருப்பதையும் கவனிக்கணும். ஏனென்றால் பொதுவாக மனசேதான் அந்த கரணம் என்கிற அளவுக்கு அதற்கு முக்கியம் கொடுத்து சொல்கிறோம். மனசை அடக்கணும், மன மாயை அகலணும், மன மாசு விலகணும் என்றிப்படி மனசை வைத்துத்தான் ஆத்தியாத்மிக சாதனையை சொல்வது வழக்கமாய் இருக்கிறது. காரணம் என்ன என்றால், நானா உணர்ச்சிகளாலே ஒரு ஜீவனை நாலா பக்கமும் இழுத்து அவனுடைய அத்தனை போராட்டத்திற்கும் காரணமாயிருப்பது முக்கியமாக மனஸ்தான். சமம் என்று இந்த சட்கத்தில் சொல்லும்போது அதை மனஸ் ஆத்ம லட்சியத்திலேயே அடக்கி வைக்கப்பட்டுள்ள நிலை. ஸ்வலக்ஷயே நியதாவஸ்தா மனச சம உச்சியதே என்றே டிஃபைன் பண்ணி இருக்கிறார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம், இப்போ ஆறாம் பாகத்தில் தொடர்ந்து மூன்றாவது அத்தியாயத்தை படிச்சிட்ருக்கோம். இப்படி தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தினந்தோறும் நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேளுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.